ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாண்டிச்சேரியில் நடந்த பாமக பொதுக்குழுவில் அப்பா மகன் கடுமையாக பொது மேடையிலேயே சண்டை போட்டுக்கிட்டது தான் இன்றைக்கி அரசியலில் பெரும் பரபரப்பாக இருக்குது. அப்பா என்ன சொன்னார்னு இப்போ கேளுங்க.
நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ. என்ன சரின்னா சரி, போ போ.
அதுக்கு anbumani ramadoss உடனே கடுமையாக அவருடைய ஆட்சேபனையை தெரிவிக்கிறது தான் பொதுக்குழு உள்ள எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ anbumani ramadoss என்ன சொன்னாருங்கிறத இப்போ கேளுங்க.
4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவம் சரியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆளுங்க வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல
ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. அந்த பாண்டிச்சேரியில் நடந்த பொதுக்குழுவில் அந்த நிறுவன தலைவர் டாக்டர் ramadoss அவர்களும் அவருடைய மகனான டாக்டர் anbumani ramadoss அவர்களும் நேருக்கு நேர் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசிக்கிட்டதும் சண்டை போட்டதும் பெரிய பரபரப்பையும் அரசியலில் கவனத்தையும் இழுத்துருக்கு. இந்த மாதிரி நடக்குன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்கட்சி இருக்கிறவங்கெல்லாம் இதை பார்த்து அவர்களை கேலி செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைமை இன்றைக்கி ஆளாயிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி வரக்கூடிய 2026 தேர்தலில் தன்னுடைய பலத்தை நிரூபிக்குமா அப்படிங்கிற சூழ்நிலையில் அப்பா மகன் ரெண்டு பேருமே இப்படி பொதுத்தளத்தில் சண்டை போட்டு கொண்டது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலவீனம்னு சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் தந்தை ஒரு வழியும் மகன் ஒரு வழியும் கட்சியில் தொடர்ந்து போயிட்டுருக்கிறதுனால தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி முன்னேறாமல் போயிருக்குன்னு சொல்லி மற்ற தலைவர்கள்லாம் பின்பக்கம் முணுமுணுத்து பேசினாலும் அதை முன்பக்கமாக ராமதாஸ்கிட்டையோ அன்புமணிகிட்டையோ சொல்லக்கூடிய தைரியம் யாருக்குமே கிடையாது. காரணம், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ராமதாஸுடைய குடும்ப கட்சியாக தான் இவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது டாக்டர் ramadoss அவர்கள் சொன்னது, இந்த கட்சியில் நானோ என் குடும்பத்தில் உள்ளவங்களோ எவருமே எந்த காலத்துலேயும் பொறுப்புக்கு வரமாட்டோம், அப்படி வந்தால் கடுமையான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கலான்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அப்படி வாக்குறுதி கொடுத்த ramadoss அவர்கள் காலப்போக்கில் மாறிய பிறகு தன்னுடைய மகனை எம்பி ஆக்கினார், மத்திய மந்திரி ஆக்கினார், மக்களவை உறுப்பினராக்கினார், மருமகளை வேட்பாளராக்கினார். இப்போ தன்னுடைய மகளுடைய மகனை, அதாவது பேரனை இளைஞரணி தலைவராக்கின உடனே இதுக்கு கொதிச்சு எழுகிறாரு anbumani ramadoss. இந்த anbumani ramadoss இப்போ வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, இப்படி குடும்பத்திலேயே ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்தால் இது என்ன கட்சி, மற்ற ஆளுகளுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பு கொடுக்கக்கூடாதா, 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இவருக்கு போய் நீங்கள் பொறுப்பு கொடுக்குறது என்ன நியாயம், இவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு தன்னுடைய அக்கால் மகனுக்கு தந்தை கொடுத்த அந்த பொறுப்பை நிராகரித்து பேசுகிற அன்புமணி தன்னை எம்பியாக்கும் பொழுதும் தன்னை மந்திரியாக்கும் பொழுதும் இந்த கேள்வியை கேட்க விட்டுட்டாருன்னு சொல்லி பொதுத்தளங்களில் அரசியல் நோக்கர்கள் பலரும் பேசுகிறாங்க. இப்படி பலவிதமான கருத்து நிலவக்கூடிய சூழ்நிலையில் என்னதான் நடந்துச்சுங்கிற சில தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த ullatthil ullapadi comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு உள்ளது உள்ளபடி வந்து சேர இதுவரை நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. அப்படி பாண்டிச்சேரியில் நடக்கிறப்ப கட்சியுடைய இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக நிறுவனர் டாக்டர் ramadoss அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறப்ப இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய மகன் anbumani ramadoss பேசியது தான் இப்போ மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பியிருக்கு. இளைஞரணி தலைவர் பதவி விவகாரத்தில் 2 முறை anbumani ramadoss தந்தைக்கு எதிராக கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்ற நிலையில் தற்போது மோதலில் முடிந்திருக்கிற இந்த பொதுக்குழு கட்சியுடைய இளைஞரணி தலைவராக தனது மகள் காந்திமதியுடைய மகன் முகுந்தன் பரசுராமனை நியமிக்கப்படுவதாகவும் அவர் அன்புமணிக்கு உதவியாக இருப்பாருன்னு மேடையிலேயே ramadoss சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு மைக் எடுத்து அன்புமணி எனக்கு உதவியாவா, வேணாம் வேணாம், அவனை கட்சியில் சேர்த்தே 4 மாதம்தான் ஆகுது, அவனுக்கு பதவியா என தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறாரு அன்புமணி. இப்போதுதான் ramadoss மிக கடுப்பாயிட்டு, இது என் கட்சி, நான் துவங்கின கட்சி, நான் சொல்கிறத நீ கேட்கணும், விருப்பம் உள்ளவங்க இருக்கலாம், விருப்பம் இல்லைன்னா வெளியே போகலாம் அப்படின்னு கோபத்தை வெளிப்படுத்துகிறாரு ramadoss. இப்போ அந்த மேடையில் அப்பா மகன் 2 பேரும் பேசிக்கிட்ட பேச்சு அந்த பொதுக்குழுவில் இருந்த அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முகச்சுளிப்பை ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் உடனே அந்த டாக்டர் ramadoss என்ன பண்ணுறார், டாக்டர் ராமதாஸுடைய மகன் அன்புமணி என்ன பண்ணுறாரு, ஒரு மைக்கை எடுத்துக்கிட்டு எழுந்து, நான் தனியாக பனையூரில் தான் புதுசாக கட்சி அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கிறேன், அங்கே என்னை நீங்கள் இனிமேல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த anbumani ராமதாஸுடைய உதவியாளர் ஒருத்தரை கூப்பிட்டு அந்த நம்பரை சொல்லு, நம்பரை சொல்லுங்கிறாரு. உடனே அந்த நிர்வாகி அந்த பனையூரில் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பரை சொன்ன உடனே அந்த டாக்டர் ராமதாஸுடைய மகன் anbumani ramadoss, நான் இனிமேல் பனையூரில் தான் இருப்பேன், தனியாக கட்சி அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கிறேன், என்னை பார்க்கணுங்கிறவங்க அங்கே வந்து பாருங்கள், இதுதான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே பொதுக்குழுவில் இருந்தவங்கெல்லாம் அதிர்ந்து போயிடுறாங்க. ஓ, அப்போ கட்சி ரெண்டாக உடையுது, அப்பா தைலாபுரம், மகன் பனையூரா, சரி கட்சி இதுதானா, இதுக்கும் வெவ்வேறு பேர் இருக்காப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள முணுமுணுத்து பேசிக்கிட்டாலும் அது யாருமே வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் கிடையாது. சிலர் ramadoss தான் கட்சியுடைய நிறுவனர் என கூறி பொதுக்குழுவிலேயே கலந்து கொண்டிருக்கிறாங்க. ராமதாஸின் மகளான காந்திமதியின் மகன்தான் முகுந்தன். தனது அக்காவுடைய மகனுக்கு பதவி கொடுப்பதே விரும்பாத அன்புமணி கோபமாக புறப்பட்டு போயிட்டார். தமிழக அரசியலில் இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பாமக நிர்வாகிகள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இளைஞரணி தலைவர் பதவிக்காக ராமதாஸை அன்புமணி எதிர்கொள்வது புதிது கிடையாது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் என பல பதவிகளை வகித்த anbumani ramadoss கட்சியின் இளைஞரணி தலைவராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில தான் கட்சியுடைய எதிர்கால நலன் கருதி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்காரு. ஏற்கனவே பாமக தலைவராக இருந்த GK மணி கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டார். கௌரவ தலைவருங்கிறது ஒரு ரப்பர் ஸ்டாம்பு பதவின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நிலையில் அன்புமணி வகித்து வந்த இளைஞரணி தலைவர் பதவியை பெறப்போகிறது யாருங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. இளைஞரணி தலைவர் பதவிங்கிறது அடுத்த தலைவர் போல்ங்கிறதுனால அந்த பதவிக்கு நாம் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி பலரும் காய் நகர்த்தி வந்தாங்க. இறுதியில் தான் அதனை சாதித்து காமிச்சிருக்காரு GK மணி. அவருடைய மகனும் திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் லைக்கா நிறுவனத்துடைய பணியாற்றி வரக்கூடிய GKM தமிழ்குமரனுக்கு பதவியை ramadoss மூலம் GK மணி வாங்கினார். அன்புமணிக்காக தலைவர் பதவியை விட்டு கொடுத்தாரு என்பதற்காக அவரது மகனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியை ramadoss கொடுத்ததாக சொல்லப்பட்டுச்சு. தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து மிகப்பெரிய நன்றியை சொல்லி தலைவர் நியமன கடிதத்தையும் பெற்றுக்கொண்ட GK மணி இந்த நிலையில் அரசியலில் அவ்வளோவா தன் மகன் ஈடுபடாததை கண்டு சற்று அதிர்ச்சியும் அடைஞ்சார். இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்திருப்பதை சில பாமக நிர்வாகிகள் விரும்பலை என்றாலும் அதனை அன்புமணியையும் ரசிக்கலை என்று தான் சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில் சமுதாயத்தினர் மத்தியிலும் பாமகவுடைய கௌரவ தலைவர் GK மணிக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. பாமக இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட நிலையில் அந்த பதவியை வேண்டாம் என கூறி ராஜினாமா செய்துவிட்டு முழுக்க முழுக்க தனது தொழிலை கவனிக்க சென்றுட்டார் GK மணியுடைய மகன் தமிழ் குமரன். இந்த நிலையில் தான் இப்போ யாரை இளைஞரணி தலைவராக நியமனம் பண்ணுறதுன்னு நிலை வர்றப்ப ramadoss அவர்கள் தன்னுடைய மகளுடைய மகனான ராமதாஸுடைய பேரனை இளைஞரணி தலைவராக நியமனம் பண்ணிட்டு அவர் சொல்கிறாரு, இனி இவர் தான் இளைஞரணி தலைவர், இவர் Anbumani ramadossுக்கு உதவியாக இருப்பார்னு சொன்ன உடனே பொங்கி எழுந்துட்டார் anbumani ramadoss. அது எப்படி, இவன் கட்சிக்கு வந்தே 4 மாதம்தான் ஆகுது, இவனுக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தா மற்றவங்கெல்லாம் என்ன ஆகுறதுன்னு சொல்லி தந்தைக்கு புத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு ramadoss. அப்போ பொதுக்குழுவில் இருந்த எல்லாரும் மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்ட கேள்வி, ஏப்பா குடும்பத்திலே கொடுக்குற பதவிங்கிறது உனக்கு இப்போ தான் தெரிய வருதா? உனக்கு உங்கள் அப்பா எம்பி பதவி கொடுக்குறப்ப, மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறப்ப, மாநிலங்களை அவை பதவி கொடுக்குறப்பெல்லாம் உனக்கு தெரியலையா? அதையெல்லாம் விடு, உன் மனைவியை வந்து வேட்பாளராக எம்பி வேட்பாளராக நிறுத்துகிறப்ப தெரியலையா? உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்குன்னா தக்காளி சட்னியா? இப்போ அவருடைய பேரனுக்கு கொடுக்குறப்ப மட்டும் பொங்கி எழுவுறியே, இது நியாயமான்னு சொல்லி முணுமுணுத்துக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் அந்த பொதுக்குழுவில் உள்ள மக்கள் 2 அணியாகவே மாறிட்டாங்க. ஒரு அணி டாக்டர் ramadoss அணி, இன்னொரு அணி டாக்டர் anbumani அணி. இது நீடிக்குமா நிலைக்குமா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இவ்வளவு மோசமான நிலை ஏற்பட என்ன காரணம்? குடும்பத்தில் அடுப்படியில் ஏதோ ஏற்பட்ட தகராறு பொதுக்குழு வரைக்கும் வந்துருச்சாங்கிற பலதரப்பட்ட கேள்விகளும் இந்த அரசியல் நோக்கர்கள்ட்ட எழுந்திருக்கு. வரக்கூடிய 2026 தேர்தலில் அரசியலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நிச்சயமான நிலைப்பாடோடு நிர்ணயிக்குன்னு சொல்ல நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பலூனை இப்போ anbumani ramadoss குண்டூசியால் குத்தி புஸ்வான் ஆக்கி விட்டார்னு பேசுகிறாங்க. நடக்க போகிறது என்னன்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள்லாம் காத்திருக்கிறாங்க. பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லி வர்றாங்க. இதையெல்லாம் கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த ullatthil ullapadi comment செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய அரசியல் செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதே பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.